Friends, welcome to Sai Kanish Media. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, கடி ஜோக் பார்க்கலாம் வாங்க. மழையில நனையாத காய் எது? சொல்லுங்க பார்க்கலாம். குடமிளகாய். ரெண்டு பூச்சி சேர்ந்து நைட்டு போல வாக்கிங் போச்சு. அதுல ஒரு பூச்சிக்கு நல்லா குளிர் எடுத்துச்சாம். இன்னொரு பூச்சிக்கு குளிரவே இல்லையாம். ஏன்? ஏன்னா அது கம்பளி பூச்சி. திருப்பதி போயிட்டு வரும்போது ஆண்கள் மட்டும் மொட்டை போட்டுட்டு வந்தாங்களாம். ஏன் சொல்லுங்க பாப்போம். ஏன்னா அது மேல் திருப்பதியா. முட்டை போடும் மனித இனம் எது? ஆசிரியர் தான். அதுலயும் குறிப்பா கணக்கு வாத்தியார். ஒரு கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து முறைச்சுக்கிட்டே இருந்துச்சாம். ஏன்? ஏன் சொல்லுங்க? ஏன்னா அது முறை பொண்ணா. ஒரு டாக்டர்கிட்ட காரு, பங்களா, சொத்து எல்லாமே இருக்காம். ஆனா அவரு ஹாஸ்பிட்டல் போகும்போது நடந்தே தான் போவாராம். ஏன்? ஏன்னா அவர் கால்நடை மருத்துவர். ஆலமரத்துல 55 இலை, அரச மரத்துல 98 இலை, வேப்ப மரத்துல 75 இலை. மொத்தம் எல்லா மரத்துல உள்ள இலையும் கூட்டுனா என்ன வரும் சொல்லுங்க பாப்போம். குப்பை தான் வரும். எந்த கடிகாரம் கரெக்டா டைம் காட்டும் சொல்லுங்க பாப்போம். எந்த கடிகாரமும் டைம் காட்டாது, நம்ம தான் பார்க்கணும்.